ஞானத்தின் இருப்பிடமான இறைவா, உமது ஞானத்தையும் மெய்யுணர்வையும் பெற இந்த நாளை எங்களுக்கு கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாளிலே என் சிந்தனை, சொல், செயல் அனைத்தும் உமது ஞானத்தின் வெளிப்பாடாகவும் நான் சந்திக்கும் அனைத்தும் மெய்யுணர்வோடு இருக்கும்படியாகவும் செய்தருளும். இன்றைய இறை சிந்தனைக்காக நமது தாய் திரு அவையானது அரசியான புனித மரியாள் விழாவை கொண்டாடுகின்றது. விழாவின் வாழ்த்துக்களும் ஆசிர்வாதங்களும். இந்த விழாவின் பின்னணியாக கபிரியேல் தூதர் அன்னை மரியாளுக்கு மங்கள வார்த்தை சொல்கின்ற பொழுது, உமக்கு பிறக்கப் போகும் குழந்தை பெரியவராயிருப்பார், தாவீதின் அரியணையை ஆண்டவர் அவருக்கு அருள்வார் என்று வாக்கு கொடுக்கின்றார். தன்னை சந்திக்க வந்த அன்னை மரியாளை ஆண்டவரின் தாய் என்று எலிசபெத் அம்மாள் கூறுகின்றார். மேலும் இயேசுவோடு இணைந்து மீட்பு பணியில் தன்னை ஒப்பு கொடுத்ததனாலே இயேசு பெற்ற அதிமிகு மாட்சிமையின் அதிகாரத்தில் அன்னை மரியாளுக்கு அரசி என்று பேருவகை கொடுக்கப்படுகிறது. இந்த விழாவானது அன்னையின் விண்ணேற்பு விழாவுக்கு பிறகு 8வது நாளிலே கொண்டாடப்படுகின்றது. 1954ஆம் ஆண்டு திருத்தந்தை 12ஆம் பத்திநாதர் இவ்விழாவை பிரகடனம் செய்கின்றார். 4வது நூற்றாண்டிலே புனித எஃப்ரேம் அன்னை மரியாளை ராணியாக, அரசியாக குறிப்பிடுகின்றார். 11 மற்றும் 13வது நூற்றாண்டிலே அன்னை மரியாளை தங்களுடைய ஜெபங்களிலே கிருபை தயாபத்துக்கு மாதாவாயிருக்கிற எங்கள் ராக்கினியை வாழ்க என்று ஜெபித்து அன்னையின் பரிந்துரையை நாடினார்கள். இந்த விழா நமக்கு கொடுக்கும் அழைப்பு, இறைவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து அதன்படி வாழ்கின்ற பொழுது நமக்கும் வேறு வகையான வாழ்வு கிடைக்கும். மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவா, அன்னை மரியாள் உமது மீட்பு திட்டத்திலே தன்னை ஒப்பு கொடுத்து பேருவகை பெற்றது போல எங்களுக்காக நீர் வைத்திருக்கிற மீட்பின் திட்டத்தில் முழுமையாக எங்களை ஒப்பு கொடுத்து உமது குரலுக்கு செவிசாய்த்து வாழ்ந்து உமது ஞானம் வழிநடத்துகின்ற பாதையில் நடந்து ஆசீர்வாதமான வாழ்வை பெற அருள் தாரும், கிருபை புரியும். தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென்.